ஒவ்வொரு வாரமுமே செவ்வாய்க்கிழமை முருகனை வழிபடுறவங்க வாழ்க்கையில் வெற்றி தான் இருந்துக்கிட்டே இருக்கும். அது வெற்றி வந்து அவங்க செய்ய ஆரம்பித்தவங்க அதை அனுபவிச்சவங்களுக்கு தான் தெரியும். கண்டிப்பாக செவ்வாய்க்கிழமை வழிபாடு முருகனுக்கு மிகச்சிறந்த வழிபாடு. அதுக்காக நான் இன்றைக்கி என்ன வச்சுருக்கேன்னு பாருங்கள். ரொம்ப சிம்பிளாக தான் வழிபட்டிருக்கேன். கண்டிப்பாக வந்து காரியத்தடையை நீக்கி அந்த காரியத்தில் வெற்றி அடைய செய்வார். தீய நோய்கள் நம்மளை நெருங்க விட மாட்டார். எப்போதுமே கடன் பிரச்சனை, பணப்பிரச்சனை நம்ம வீட்டில் இருக்கவே இருக்காது. இதுக்காக செய்ய வேண்டிய மிகச்சிறந்த ஒரு வழிபாடு தான் முருகன் வழிபாடு. செவ்வாய்க்கிழமை செய்கிறப்ப ரொம்பவே சிறப்பு. வணக்கம், Lakshmi Kadakshiyam சேனல் பார்த்துட்டு இருக்க நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் நன்றி. அனைவரது இல்லத்திலும் Lakshmi Kadakshiyam நிலைச்சிருக்கணும், செல்வ வளம் பெருகணும். ஒரு சில நேரத்தில் சிலர் வீட்டில் புலம்பிகிட்டே இருப்பாங்க. ரொம்ப பணப்பிரச்சனை, கடை பிரச்சனை, இந்த மாதிரி புலம்பிகிட்டே இருப்பாங்க. அவங்களுக்கு ஒரு சிறந்த ஒரு வழிபாடு தான் முருகன் வழிபாடு. அதை இந்த பதிவில் பார்க்கலாம்.
இன்றைக்கி வந்து செவ்வாய்க்கிழமை முருகனை வந்து நம்ம கும்பிட போகிறோம். முருகனுக்கு வந்து என்னென்ன வச்சுருக்கேன்னு பாருங்கள். முருகன் படம் வச்சுருக்கேன். பக்கத்துலேயே நான் எப்போ எந்த சாமியை கும்பிட்டாலுமே குலதெய்வம் எடுத்து வச்சுருவேன். குலதெய்வத்தோட மண்ணும் அகல் விளக்கும் இருக்குது. முருகனுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு மாம்பழம் வச்சாச்சு. முருகனுடைய வேல் சின்னதாக வந்து முருகனுடைய சிலை இருக்குது நம்ம வீட்டில். அதுக்கு தான் இன்றைக்கி பூஜை பண்ண போகிறோம். அதை தான் எடுத்து வச்சுருக்கேன். அதே போல் காமாட்சி அம்மன் விளக்கு, இந்த ரெண்டு அகல் விளக்கு வச்சுருக்கேன்னா துவரம்பருப்பு கீழே போட்டு நல்லெண்ணெய் போட்டு பஞ்சுத்திரி, சுத்தமான பஞ்சுத்திரி போட்டிருக்கேன். செந்நிற பூக்கள் கிடச்சா ரொம்ப நல்லது. அதனால் சிகப்பு கலர் ரோஜா பூ கீழே வச்சுருக்கேன். இதை நம்ம வாசலில் தான் வைக்க போகிறோம். வாசலில், முன் வாசலில், நிலை வாசலில் வைக்கிறதுக்காக சரி பண்ணி வச்சுருக்கேன். அதே போல் வந்து இந்த விபூதி அபிஷேகம் தான் இன்றைக்கி பண்ண போகிறோம். விபூதி அபிஷேகம் பண்ணுறதுக்கு வந்து நம்ம தினம் பயன்படுத்துகிற விபூதி எடுத்து வச்சுக்கக்கூடாது. சுத்தமான இதுவரையும் பயன்படுத்தாத விபூதி எடுத்து ஒரு கிண்ணத்தில் வச்சுருக்கோம். இது எப்போதுமே இந்த சாமி அறையில் நம்ம எந்த சாமி கும்பிட்டாலும் இந்த வாசனை பொருட்களெல்லாம் திறந்து வச்சுருவேன். இந்த அஞ்சரை பொட்டி வச்சுருக்கேன் இல்லைங்களா, அந்த வாசனை பொருட்கள் அதெல்லாம் வச்சுருப்பேன். ஓகேங்களா. இது இது வழக்கமாக சாமி கும்பிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுருக்கோம். அதுதான் ஊதுபத்தி, சூடம், சாம்பிராணி எல்லாம் காமிக்கிறதுக்கு ரெடி பண்ணி வச்சாச்சு. இது இனிமேல் விளக்கேற்றிட்டு நம்ம எப்படி சாமி கும்பிடலான்னு பார்க்கலாம். ரொம்ப சிம்பிளாக தான் வச்சுருக்கேன். இது வந்து நீங்கள் பார்க்குறப்ப தான் நிறைய ஏதோ வச்சுருக்க மாதிரி இருக்கும். முருகனுடைய படம் இது வந்து இந்த சூலம் வந்து குலதெய்வ குலதெய்வத்தது, அதையும் பக்கத்தில் வச்சுருக்கேன்.
இந்த பூஜைக்கு நம்ம மொதல் என்ன செய்யணும்னா வாசலில் விளக்கேற்றணும். அதுக்காக ரெண்டு அகல் விளக்கு மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுட்டு நல்லெண்ணெய் அல்லது நெய் தீபம் போடலாம். பஞ்சுத்திரி, சுத்தமான பஞ்சுத்திரி போட்டுக்கோங்க. கீழே துவரம்பருப்பு, செவ்வாய் பகவான்னாவே முருகனுக்கு உகந்தது செவ்வாய் பகவான். அதனால் வந்து செவ்வாய் பகவானுக்கு உகந்த துவரம் பருப்பு வச்சுருக்கேன். கீழே செந்நிற பூக்கள் வச்சிட்டோம்னா போதும். விளக்கேற்றி வச்சிட்டோம்னாவே இதுதான் முருகனை வரவேற்பு கொடுக்கறதுக்காக நம்ம இந்த விளக்கேற்றணும். வெளியில் விளக்கேற்றி முடிச்சாச்சு. அடுத்து நம்ம என்ன பண்ணணும்னா, நமக்கு கீழே எந்த ஒரு பூஜை செஞ்சாலும் நமக்கு ஏதாவது விரித்து உக்காந்துக்கிட்டு அதுக்கப்புறமா தான் செய்யணும். இல்லைன்னா மனை இருந்தால் மனை போட்டு உக்காந்துக்கலாம். இப்போ விளக்கேற்றிடலாம். விளக்கேற்றி முடிச்சுட்டு நம்ம வந்து பூஜையை ஸ்டார்ட் பண்ணிடலாம். இவ்வளோ தாங்க, ரொம்ப சிம்பிள். விளக்கேற்றி முடிச்சோன்னே ஊதுபத்தி ரெண்டை பொருத்தி வச்சுருங்க. ஏன்னா அந்த ஊதுபத்தியோட தூபம் வந்து சாமிக்கு நம்ம போய் சேரும். அதனால் எந்த பூஜை ஸ்டார்ட் பண்ணாலும் ஊதுபத்தியை ஃபஸ்ட்டு ஏற்றி ரெண்டை வச்சிடணும். அதுக்கப்புறமா நம்ம ஒவ்வொரு பூஜையாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக செய்யணும்.
எந்த பூஜை செஞ்சாலுமே இந்த ஊதுபத்தி வந்து ஏற்றி வைக்கிறது ரொம்ப முக்கியம். அதே போல் வந்து உங்கள் வீட்டில் வாசனை பொருட்கள் அஞ்சரை பொட்டியில் வச்சுருந்திங்கன்னா அதை கூட நம்ம ஓப்பன் பண்ணி வச்சிடணும். இதெல்லாம் நம்ம வச்சோம்னாவே நம்ம செய்கிற பூஜை வந்து கடவுள்கிட்ட போய் சேரும். அதுக்காக தான் இதெல்லாம் நான் வச்சுருக்கேன். இது நம்ம வீட்டில் ஊதுபத்தி ஏற்றி வச்சாச்சு, அஞ்சரை பொட்டியும் ஓப்பன் பண்ணி வச்சாச்சு. இப்போ நம்ம உள்ள பூஜையை நம்ம மெதுவாக ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிடலாம். ஓகேவா? இன்றைக்கி நம்ம விபூதி அர்ச்சனை செய்கிறோமா, அதுக்குன்னு தனி விபூதி வச்சுக்கோங்க. பயன்படுத்திய விபூதி வச்சுக்க வேண்டாம்.
இந்த மாதிரி விபூதி அர்ச்சனை செய்யும்போது நம்ம முருகனுடைய நாமங்களை சொல்லி போற்றி சொல்லணும். அழகா போற்றி, ஆறுமுகனை போற்றி, சண்முகா போற்றி, சரவணபவனை போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, வடிவேலா போற்றி, மயில்வாகனனை போற்றி, இப்படி உங்களுக்கு தெரிஞ்ச முருகனுடைய நாமங்களை சொல்லி நம்ம போற்றி சொல்லிகிட்டே வந்தோம்னாவே போதும். இந்த பூஜை முடிகிற வரையிலும் எத்தனை முருகன் பேர் உங்களுக்கு தெரியுதோ நூற்றி எட்டு தடவை சொன்னிங்கன்னா ரொம்பவே சிறப்பு. உங்களால் முடிஞ்ச வரையும் சொன்னால் கூட போதும். இந்த மாதிரி செஞ்சுட்டு வந்தோம்னாவே நமக்கு பல மாற்றங்கள் நடக்கும். முருகனுக்காக நிறைய அபிஷேக பொருட்கள் இருந்தாலுமே, அர்ச்சனை பொருட்கள் அபிஷேக பொருட்கள் நிறைய இருந்தால் கூட இந்த விபூதி அர்ச்சனை பார்க்குறதும் ரொம்ப சிறப்பு, நம்ம செய்வதும் ரொம்ப சிறப்பு. அது நம்ம வீட்டில் ரொம்ப செஞ்சோம்னா ரொம்பவே நல்லது.
பொதுவாகவே எந்த தெய்வத்தை வழிபட்டாலுமே அந்த தெய்வத்தோட ஆயுதத்தை வழிபடுறது ரொம்பவே சிறப்பு. அதே போல் முருகன் கையில் இருக்க இந்த வேலுக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுத்து அபிஷேகம், ஆராதனை, அர்ச்சனை இதெல்லாம் பண்ணிட்டு வந்தோம்னா எப்பேற்பட்ட கடனும் தொல்லைகள், வியாதிகள் இதெல்லாம் நம்மக்கிட்ட நெருங்கவே நெருங்காது. நிறைய பிரச்சனைகள் இருக்கும். ஒரு சிலருக்கு வெளியில் சொல்ல முடியாத பிரச்சனைகள் இருந்துகிட்டே இருக்கும். நோய் தீராத நோய் இருந்துகிட்டே இருக்கும். அந்த எல்லா பிரச்சனைக்கும் மிகச்சிறந்த வழிபாடு இந்த முருகனுடைய வேல் வழிபாடு. வேல் வழிபாடப்ப நம்ம சில
மந்திரங்கள் சொல்லலாம். velmaaran மந்திரம், கந்தசஷ்டி கவசம் இதெல்லாம் படித்தோம்னாவே ரொம்பவே சிறப்பு. இப்படி அர்ச்சனையெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு நம்ம அப்படியே விட்டுறக்கூடாது. வேலுக்கு வந்து மஞ்சள் குங்குமம் வைக்கணும். அர்ச்சனை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி கூட மஞ்சள் குங்குமம் வைக்கணும். அதுக்கப்புறம் அர்ச்சனை முடிஞ்சோன்னே கூட மஞ்சள் குங்குமம் வச்சு பூக்களால் அர் அலங்காரம் பண்ணி வைக்கலாம். மேலே எலுமிச்சம்பழம் இருந்தாலும் சொருவி வைக்கலாம். இதெல்லாம் வேல் வழிபாட்டில் நமக்கு ரொம்பவே தெரிஞ்சிக்க வேண்டியது. அந்த கூர்மையான பகுதியை அப்படியே விட்டுறக்கூடாது. எல்லாம் முடிச்சுட்டு நம்ம இந்த விபூதியை என்ன செய்யணும்? விபூதியை கண்டிப்பாக வந்து ஒரு கிண்ணத்தில் எடுத்து வச்சுருக்கோங்க. ரொம்பவே நல்லது. ஒரு சிலரை பார்த்தோன்னா எப்போ பாரு எதுக்கெடுத்தாலும் பயந்துக்கிட்டே இருப்பாங்க. தொட்டு தொண்ணூறுக்கும் பயமாக இருக்குது பயமாக இருக்குன்னு சொல்லிகிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி பயப்படுறவங்களுக்கு இந்த விபூதி பிரசாதம் ரொம்பவே நல்லது. இந்த விபூதியை நெத்தியில் வச்சிட்டோம்னாவே அவங்களுக்கு எந்த பயமும் கிட்ட நெருங்காது. அது வந்து அனுபவித்து பார்த்தவங்களுக்கு தான் தெரியும், பயங்கிறது அவங்க லைஃப்பில் வராது. அதனால் கண்டிப்பாக இந்த விபூதியை கண்டிப்பாக அந்த மாதிரி இருக்கவங்க பயன்படுத்துங்க. அதே போல் தீராத நோய் இருந்தாலும் அதை சரி பண்ணி கொடுக்கும். இந்த விபூதி அர்ச்சனையில் நம்ம கண்டிப்பாக தெரிஞ்சுக்க வேண்டியது, எப்பேற்பட்ட பயமும் தவிடு பொடி ஆகிடும். இப்படியெல்லாம் அர்ச்சனையெல்லாம் பண்ணி முடிச்சாச்சு. அடுத்து நம்ம என்ன பண்ணணும்னா செந்நிற பூக்கள். செந்நிற பூக்கள்னால் செவ்வாய் பகவானுக்கு உகந்தது, எல்லாருக்குமே தெரியும். அதனால் வந்து செவ்வாய் பகவானுக்கு உகந்தது முருகனுக்கும் உகந்தது தான். அதனால் வந்து அன்னைக்கு வந்து வேலுக்கும் முருகனுக்கும் செந்நிற பூக்கள் இருந்துச்சுன்னா அதில் நீங்கள் அர்ச்சனை பண்ணிடுங்க, ரொம்பவே விசேஷம். முருகனுக்கு உகந்த செந்நிற பூக்களால் அர்ச்சனை பண்ணுறப்ப நமக்கு நல்ல நல்ல விஷயங்கள் நடக்கும்.
செவ்வாய்க்கிழமை பூஜைக்கு செந்நிறத்தில் ஆன பூக்கள் வந்து நமக்கு ரொம்பவே நல்ல ஒரு சந்தோஷத்தையும் எல்லா காரிய தடையில்லாமல் அந்த காரியத்தை வெற்றி அடைய செய்யும். ஒரு வேகமாக அந்த காரியம் நல்லபடியாக வெற்றி அடையும். எந்த விதமான கடன் தொல்லை இந்த மாதிரி எது இருந்தாலுமே இந்த இதை நீங்கள் செஞ்சுட்டே வாங்க, கண்டிப்பாக உங்களுக்கு நல்லாயிருக்கும். வீட்டில் பெரியவங்க இருந்து நோய் நோய்வாய்ப்பட்டிருந்தாங்க அவங்களுக்கு கூட இது ரொம்பவே சிறந்தது. இப்போ திருப்பி நம்ம வந்து சாம்பிராணி கொஞ்சம் போட்டுடலாம். சாம்பிராணி போடுறப்ப கூட வந்து அப்படியே காட்டக்கூடாது. நம்ம ஒரு நெருப்பட்டி வச்சு தான் நம்ம அந்த சூடமெல்லாம் பற்ற வைக்கணும். சாம்பிராணி வந்து இப்படி இந்த சூடம் வச்சுட்டோம்னா நல்லா பிடிச்சிக்கும். கொஞ்ச நேரத்தில் சாம்பிராணி ஆகிடும். ஓகேவா? சாம்பிராணிக்காக சூடம் வச்சோம்னாலும் சரி, எந்த காரணத்துக்காகவும் சாமி அறையில் சூடம் வச்சோம்னா அதை நிறுத்தக்கூடாது, தானாக தான் சரியாகணும். அதை நல்லா கவனமாக தெரிஞ்சுக்கங்க. சாம்பிராணி செஞ்சாலும் சரி, சூடம் எந்த சம்மந்தமாக நம்ம வச்சாலுமே அதை மாதிரி தான் செய்யணும். ஓகேவா?
பாருங்க, அர்ச்சனை எல்லாம் பண்ணி முடிச்சாச்சு. இந்த மா இந்த அஞ்சரை பொட்டியை காமிக்கிறதுக்காக தான் பண்ண காமிக்கிறேன். இந்த மாதிரி வந்து இந்த சாமி அறையில் பூஜை அறையில் அஞ்சரை பொட்டி சாமி கும்பிட்றப்ப நம்ம வச்சோம்னா அந்த ஸ்மெல்லெல்லாம் போய் நல்லா வந்து கமகமன்னு இருக்கும். அதுவே வந்து நமக்கு ஒரு சுபிட்சமாக இருக்கும்.
இப்போது அர்ச்சனை எல்லாம் பண்ணி முடித்தாச்சு. அடுத்து நம்ம தீப தீபங்கள் காமிக்கணும். அப்படியே நல்லா வந்து குலதெய்வத்தை வேண்டிக்கங்க, முருகனையும் வேண்டிக்கங்க. இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை, செவ்வாய்க்கிழமை முருகனுக்கு உகந்த வேலையும் நம்ம குலதெய்வத்தோடு சேர்ந்து வழிபடுறப்ப ரொம்பவே நல்லது. இவ்வளோ தான் நான் சிம்பிளாக செஞ்சுருக்கேன்.
நம்ம சாமியை கும்பிட்டு முடிச்சாச்சு. எவ்வளோ சிம்பிளாக நம்ம பல பிரச்சனைகள் போகுதுன்னா இந்த பூஜையை நம்ம தொடர்ந்து செய்வோம். இந்த வேல் வழிபாடு ரொம்பவே நல்லது. இன்றைக்கி வந்து நம்ம வேல்மாறலை படித்தாலும் ரொம்பவே நல்லது. இந்த செவ்வாய்க்கிழமை velmaaran படிக்கிறவங்க படிங்க. நாற்பத்தெட்டு நாட்களில் இன்றைக்கி படிச்சுட்டு வரப்போ ரொம்பவே இந்த பூஜை பண்ணிட்டு பண்ணிங்கன்னா ரொம்பவே சிறப்பு. இதுதான் நம்ம வந்து சிம்பிளாக நம்ம செய்வே செய்கிற முருகனுக்கு செவ்வாய்க்கிழமை செய்ய வேண்டிய மிக அற்புதமாக ஒரு சின்னதாக ஒரு பூஜை செஞ்சாச்சு. முருகனை வந்து பார்க்குறப்பயே நமக்கு சந்தோஷம் வந்துடும். நம்மளோட எல்லா பிரச்சனையும் தீர்த்து வச்சிருவாருன்னு ஒரு நம்பிக்கை வந்துடும். இந்த பூஜை முடிச்சோன்னுமே கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி வந்து velmaaran கண்டிப்பாக இந்த பூஜை பண்ணோன்னே படிச்சிங்கன்னா ரொம்பவே சிறப்பு. அதே போல் சஷ்டி கவசம் படித்தாலுமே ரொம்பவே நல்லது. இந்த மாதிரி வந்து நம்ம பூஜை செய்வோம். செவ்வாய்க்கிழமை நம்ம இந்த பூஜை செஞ்சுட்டு வந்தோம்னாவே உங்கள் வீட்டில் இருக்க காரியத்தடை, பணப்பிரச்சனை, எந்த ஒரு பிரச்சனையும் சரியாகி வந்துடும். நம்பி செய்யுங்க.
கண்டிப்பாக நம்ம எல்லோரோட வாழ்க்கையிலையும் சின்ன சின்ன பிரச்சனை இருந்துக்கிட்டு தான் இருக்கும். அந்த பிரச்சனையெல்லாம் வந்து நம்ம பெருசுப்படுத்தாமல் அதுக்கு தீர்வுகளை தெரிஞ்சுக்கிட்டோம்னா கண்டிப்பாக அந்த பிரச்சனையெல்லாம் நமக்கு ஒன்றுமே செய்யாது. அதுலேருந்து நம்ம நல்லபடியாக வரலாம். எல்லோரும் சந்தோஷமாக இருக்கணும்னா கண்டிப்பாக செவ்வாய்க்கிழமை முருகன் வழிபாட்டுக்கு முக்கியத்துவம் கொடுங்க. எல்லா நாளும் முருகனை கூப்பிட்டாலும் பரவாயில்ல, முருகன் வந்து செவ்வாய்க்கிழமை கூப்பிடுறப்ப முருகனுக்கு உகந்த செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு முருக வழிபாடு ரொம்பவே சிறந்தது. இன்றைக்கி சஷ்டி கவசம் velmaaran முடிஞ்ச வரையிலும் மறக்காமல் படிங்க, ரொம்பவே நல்லது. அனைவரது இல்லத்திலும் Lakshmi Kadakshiyam நிலைச்சிருக்கணும், செல்வ வளம் பெருகணும். மிக்க நன்றி.